மழைக்காலம் குளிர்ச்சியையும் இயற்கையின் அழகையும் கொண்டு வந்தாலும் இந்த பருவத்தில் உணவு மற்றும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஈரப்பதமான வானிலை காரணமாக நோய் தொற்றுகள் மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே மழைக்காலத்தில் சில உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். முதலாவதாக, பச்சை காய்கறிகளை முறையாக சுத்தம் செய்யாமல் உண்பது ஆபத்தானது. மழைக்காலத்தில் மண்ணில் உள்ள பாக்டீரியாக்கள் கீரைகள், முட்டைக்கோஸ் போன்றவற்றில் எளிதில் பரவுகின்றன. இவை வயிற்றுப்போக்கு, குடல் தொற்று போன்றவற்றை ஏற்படுத்தலாம். எனவே காய்கறிகளை நன்கு கழுவி வேக வைத்து உண்ண வேண்டும். அடுத்து, தெருவோர உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மழையில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதால் இவை பூஞ்சை மற்றும் கிருமிகளால் கிருமிகளால் பாதிக்கப்படலாம். இதனால் உணவு விஷமாகி வாந்தி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகள் தோன்றலாம். அடுத்து, பால் பொருட்களை கவனமாக கையாள வேண்டும். பால், தயிர், பன்னீர் போன்றவை மழைக்காலத்தில் விரைவாக புளித்துவிடும். புதிய பால் பொருட்களை மட்டும் பயன்படுத்தி சரியாக சேமித்து வைப்பது அவசியம். மேலும் எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள் மற்றும் அதிக மசாலா உணவுகளை தவிர்ப்பது செரிமானத்திற்கு நல்லது. இவை வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கடல் உணவுகளையும் மழைக்காலத்தில் தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இந்த பருவத்தில் மீன்கள் மற்றும் இறால் போன்றவை எளிதில் கெட்டுப்போகலாம். அதேபோல் காளான்களை உண்ணும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மழைக்காலத்தில் காளான்களில் நச்சுத்தன்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, முதலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். வைட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லிக்காய், கீரைகள் மற்றும் நட்ஸ் போன்றவை உடலின் நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்தும். இஞ்சி, பூண்டு, மஞ்சள் போன்றவை இயற்கையான கிருமி நாசினிகளாக செயல்படுவதால் இவற்றை உணவில் சேர்ப்பது அவசியம். இஞ்சி டீ அல்லது மஞ்சள் கலந்த பால் குடிப்பது மழைக்கால சளி, இருமலை தடுக்க உதவும். சூடான எளிதில் ஜீரணமாகும் உணவுகள் மழைக்காலத்திற்கு ஏற்றவை. காய்கறி சூப், ரசம், கஞ்சி மற்றும் பருப்பு வகைகள் உடலுக்கு ஊட்டச்சத்து அளித்து வெப்பத்தை பராமரிக்கும். நீரேற்றம் முக்கியம் என்பதால் சுத்தமான வெதுவெதுப்பான நீரை அடிக்கடி குடிக்க வேண்டும். மூலிகை டீக்கள், தேன் கலந்த எலுமிச்சை நீர் ஆகியவற்றை நல்ல தேர்வுகள். மேலும் புரதச்சத்து நிறைந்த பயிர் வகைகள், முட்டை உடலுக்கு பலம் தரும். முடிவாக மழைக்காலத்தில் உணவு தேர்வில் கவனமாக இருப்பது உடல்நலத்தை பாதுகாக்கும். புதிய சுத்தமான மற்றும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவுகளுக்கு முன்னுரிமை அளிக்கவும். இது இணையத்தில் வந்த தகவல்.